வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் அவர்களுக்கு லாபம் பணப்புழக்கம் அதிகரிக்கும் நாட்கள் செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்ன என்ன தேதிகளில் வழியாக பணங்கள் வரவு கூடுதலாகவும் லாபங்கள் நல்லபடியாகவும் வரக்கூடும் என்பதை இந்த காணொலியில் விளக்கி வருகிறேன். அதன் அடிப்படையில் மூல நட்சத்திரம் இது தனுசு ராசியில் வருகிறது. மூல நட்சத்திரத்திற்கு செப்டம்பர் ஒன்றாம் தேதி பங்கு வர்த்தகம், வீடு, நிலபுலன், பூமி குத்தகை, விவசாய இடங்களின் குத்தகை, விவசாய தோப்பு, அரசு அரசு அரசியல்வாதிகள், அரசு பணியில் இருப்பவர்கள், அரசியல் தொடர்புடையவர்கள் மற்றும் விலை உயர்ந்த நகை ஆபரண தயாரிப்பாளர்கள் மற்றும் அழகு சாதன பொருட்கள் விற்பனை, பெண்கள் உபயோகப்படுத்தும் பொருட்கள், பட்டு, டிராவல் ஏஜென்சிஸ், இன்ப சுற்றுலா, வெளிநாடு பயணம், ஸ்டார் ஹோட்டல், ரிசார்ட், கேளிக்கை விருந்து, இது இந்த தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பணவரவுகள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் மூன்று தேதியில் உங்களுக்கு வாகன ஏஜென்சிஸ், வாகன ஓட்டுநர்கள், வாகன உதிரி பாகங்கள், வாகன உதிரி பாகங்களின் பிரதிநிதிகள் மற்றும் இனிப்பு தொழிலகம், இனிப்பு பேக்கரி, இனிப்பு உற்பத்தியாளர்கள், அதன் சார்ந்த தொழிலாளர்கள், இவர்களுடைய தொடர்புகள் வழியாக கொடுக்கல் வாங்கல் வழியாக உங்களுக்கு பணவரவு ஏற்படக்கூடும். செப்டம்பர் ஐந்தில் தாயின் பெயரில் இருக்கும் வீடு, பண்ணை நிலங்கள், தோப்பு, குத்தகை மற்றும் தாய் வழி பணவரவுகள், உணவு, மருத்துவ பொருட்கள், மருத்துவ மருந்தகம், மருத்துவத்துறை சார்ந்த பிரதிநிதிகள், நிலம், பூமி, தண்ணீர் வியாபாரம், பால், உணவுப் பொருட்கள், டிராவல் ஓட்டுநர்கள் மற்றும் வி விவசாய எண்ணெய் வித்துக்கள், விவசாய பொருட்கள், காய்கறிகள், பழ வகைகள், இந்த தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பணவரவுகள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் ஏழு மற்றும் எட்டு தேதியில் சிறுவகை பிரயாணங்கள், ஓட்டுநர்கள், டிராவல் ஏஜென்சிஸ், பிரயாண சீட்டு வாங்கி கொடுப்பவர்கள், ட்ரெயின் டிக்கெட் ஏற்பாட்டாளர்கள், பதப்படுத்தப்பட்ட உணவு வகைகள், கொரியர், ஜெராக்ஸ் மற்றும் எக்ஸ்ரே ஸ்கேன் போன்ற மருத்துவ உபகரணங்கள், இயற் இயற்பியல் சாதனங்கள், விவசாய இடுபொருள்கள், உரம், பூச்சிக்கொல்லி மருந்து, கனரக வாகன இயக்குனர் ஓட்டுநர்கள், டிராவல் டிக்கெட் அரேஞ்சா அரேஞ்ச் பண்ணுபவர்கள், இன்ஜின் எனர்ஜி ட்ரிங்க்ஸ் விற்பனையாளர்கள், ஏஜென்சிஸ், ஐஸ்கிரீம், பதப்படுத்தப்பட்ட குளிரூட்டப்பட்ட குளிர்பானங்கள், இதன் தொடர்புகள் இதனுடைய வியாபாரிகள் வழியாக உங்களுக்கு பணப்புழக்கம் ஏற்படக்கூடும். செப்டம்பர் பத்தில் குடும்பத்தின் பெயரில் குடும்ப உறுப்பினர்கள், மனைவி, குழந்தைகள் பெயரில் நடத்தும் வியாபார ஸ்தலம், மனைவி பெயரில் இயங்கும் வியாபார ஸ்தலங்கள், வியாபாரம் மற்றும் மனைவியின் சம்பளம், மனைவி பெயரில் இருக்கும் வீடு வாடகை, நிலப்புலன் குத்தகை, குழந்தைகள் பெயரில் இருக்கும் வியாபாரம், டெபாசிட் முதிர்வு தொகை, வங்கியில் நீங்கள் போட்டு வைத்திருந்த காப்பீடு அதன் தொடர்பான முதலீட்டு தொகைகள், எண்ணெய், டீசல் சுத்திகரிப்பு, பெட்ரோலியம், மண்ணெண்ணெய், கேஸ், பழைய பொருட்கள் வாங்கி விற்பனை, இந்த தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பண வரவுகள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் பதினொன்னில் ஆசிரியர், கணக்கர், ஆடிட்டர், வீடு வாங்கி கொடுக்கும், வீடு வாங்குதல் விற்பனை, ரியல் எஸ்டேட் புரோக்கர்ஸ், முதலீட்டு பண முதலீட்டு ஆலோசகர்கள் மற்றும் பிரிண்டர், தகவல் தொடர்பு, கேளிக்கை, ஜோதிடர், பேப்பர் செய்திகள், மீடியா மற்றும் வர்த்தகர்கள், வணிகர்கள் இவர்களுடைய தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பண வரவுகள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் பதிமூன்றில் நகை வியாபாரம், விலை உயர்ந்த வைர நகை, தங்க நகை வியாபாரிகள், ஆடை அணிகலன்கள், நகைப்பட்டறை தொழிலாளர்கள் மற்றும் அலங்கார பூங்கொத்து, அலங்கார சாமான்கள், அழகு சாதன பொருட்கள், பெண்கள் உபயோகிக்கும் நவீன வகை ஆடை அணிகலன்கள், இனிப்பு, ரிசார்ட், நட்சத்திர விடுதி, வெளியூர் சுற்றுலா, plane ticket, travel agencies, cinema, four wheeler agencies, அதன் சார்ந்த உதிரிப்பாகங்கள், நான்கு சக்கர வாகன ஓட்டுநர்கள், இந்த தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பண வரவுகள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் பதினைந்தில் மூத்த பெண்கள் கடன் வசூல், கொடுத்த கடனை தீவிரமாக வசூல் செய்தல், லேவாதேவி, நிலபுலன், பூமி, வீடு, பண்ணை, குத்தகை, விவசாய நிலங்கள், உணவு பதப்படுத்துதல், உணவு சார்ந்த ஹோட்டல்ஸ், மளிகை சாமான்கள், தானிய வகைகள், விவசாய இடுபொருட்கள், விதைகள், துணி வியாபாரம், இந்த தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பண வரவுகள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் பதினாறு மற்றும் பதினேழு தேதியில் அநேக லாப வரவுகள், உங்களுடைய பணம், வங்கி சே சேமிப்பு, அதன் முதிர்வு தொகை, எல்ஐசி, ஆயுள் காப்பீடு போன்ற இனங்களிலிருந்து பணங்கள் வரக்கூடும். பதப்படுத்தப்பட்ட உணவு தொழிற்சாலை, அதன் ஏஜென்சிஸ் தொழிலாளர்கள், லெதர் லெதர் சம்பந்தமான தொழிலகங்கள், ஏற்றுமதியாளர்கள், அந்நிய செலவாணி, குடும்ப உறவினர்கள் வெளிநாட்டிலிருந்து செய்யும் பண பரிவர்த்தனை, மருத்துவம், இயந்திரம், எக்ஸ்ரே ஸ்கேன், மருத்துவத்துறை இயந்திரங்கள், அதன் சார்ந்த ஓட்டுநர்கள், இந்த தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பண வரவுகள் அதிகம் ஏற்படக்கூடும். செப்டம்பர் பதினெட்டில் அரசு அரசியல் பணியில் இருப்பவர்கள், தொழிலாளர்கள், அரசு பணியாளர்கள், தொழிலாளர்கள், தொழிற்சாலையில் பணிபுரியும் ஊழியர்கள், கடல்சார் வணிபம், கடல் சார்ந்து உப்பளம் வணிகம், சுத்திகரிப்பு, கேஸ், பெட்ரோலியம், டீசல், மண்ணெண்ணெய் போன்ற ரிஃபைனரிஸ், குளிர்பானங்கள், ஐஸ் பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்கள், மருத்துவம் சார்ந்த பொருட்களும், இயந்திர விற்பனையாளர்கள், உதிரிப்பாகங்கள் இந்த தொடர்புகள் வழியாக உங்களுடைய முதலீடுகளுக்கு நல்ல பண வரவு ஏற்படக்கூடும். செப்டம்பர் பத்தொன்பதில் ஆடிட்டர், வங்கியில் பணிபுரிபவர்கள், வங்கி சுலப கடன், நகைக்கடன், அடமான கடன், வீடு ரொக்க அடமான கடன், கல்வி கடன், கமிஷன், லேவாதேவி, வரி இனங்களின் முதலீடு, பண முதலீடு ஆலோசகர்கள் இந்த தொடர்புகள் வழியாகவும் வீடு வாடகை ஒப்பந்தம், கமிஷன், தூதுவர்கள், மீடியேட்டர்ஸ், மீடியா, டிவி, பத்திரிகை, டிராமா, மியூசிக் இந்த தொடர்புகள் வழியாகவும் தகவல் தகவல் தொடர்பு, SIM card, cellphone, electronic gadgets இந்த தொடர்புகள் விற்பனையாளர்கள், தொழிலாளர்கள் வழியாக பிரதிநிதிகள், விற்பனை பிரதிநிதிகள் தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பண வரவுகள் சித்திக்கும். செப்டம்பர் இருபத்தி ஒன்றில் தந்தை வழி மூத்தோர், தந்தையின் பெயரில் குடும்ப தொழில் தொழிலகங்கள், தொழிற்சாலையில் பணிபுரியும் ஊழியர்கள் மற்றும் பூமி நிலம், அரசு contract, hotels, road contract, travel travel agencies, வாகன ஏஜென்சிஸ், வாகன ஓட்டுநர்கள், வாகன உதிரிப்பாகங்கள், அதன் பிரதிநிதிகள், இனிப்பு பண்டங்கள் தயாரிப்பு தொழிலாளர்கள் இது சார்ந்த வகையில் உங்களுக்கு பணவரவுகள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் இருபத்தி மூன்றில் மூத்த பெண்கள் நஷ்டதன பிராப்தி, மூத்த பெண்கள் உடைய சொத்துக்கள் வாயிலாக உங்களுக்கு பணவரவும், எல்ஐசி, ஆயுள் காப்பீடு, அரசுக்கு செலுத்திய கூடுதல் வரியின் ரீஃபண்டு தொகை, ஆடை அணிகலன்கள், டிராமா, டிராவல்ஸ், நீர், தண்ணீர், குடி குளிர்பானங்கள், பால், விவசாய இடுபொருட்கள், உரங்கள், மருத்துவ பிரதிநிதிகள், மருந்து சார்ந்த மருத்துவ அகம், மருத்துவ சார்ந்த மனநல மருத்துவர்கள் இந்த தொடர்புகள் வழியாகவும் உங்களுக்கு பணவரவுகள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் இருபத்தைந்தில் வெளிநாடு அந்நிய செலாவணி, வெளிநாடு தொடர்பு ஏற்றுமதி, குடும்ப உறுப்பினர்கள் வெளிநாட்டிலிருந்து செய்யும் பண வரவு செலவுகள், கனரக இயந்திரங்கள் இயக்குபவர்கள், அதன் உதிரி பாகங்கள் வாடகைக்கு விடு, கனரக இயந்திரங்கள் வாடகைக்கு அமர்த்தி விடு, வாடகை விடுபவர்கள், இயற்பியல் பௌதீக இயந்திரங்களும் மற்றும் packing industries, courier, printers, paper, media, electronic பொருட்கள் மற்றும் டிவி விளம்பர சாதனங்கள், தூதுவர்கள் இந்த தொழிலாளர்கள் வழியாகவும் இந்த ஏஜென்சிஸ் வழியாகவும் உங்களுக்கு பணவரவுகள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் இருபத்தி ஏழில் சுத்திகரிப்பு, லேபரட்டரிஸ், மருத்துவம் சார்ந்த சோதனையகங்கள், கடல்சார் உணவகங்கள், எண்ணெய் சுத்திகரிப்பு, பெட்ரோல் டீசல் உப்பளங்கள், ரிஃபைனரிஸ், கவர்மெண்ட் சர்வெண்ட்ஸ், அரசு ஊழியர்கள் இந்த தொடர்புகள் வழியாகவும் உங்களுக்கு பண வரவுகள் லாபங்களாக வரக்கூடும். செப்டம்பர் இருபத்தி எட்டில் தொலைத்தொடர்பு மற்றும் தகவல் தொடர்பு, பேப்பர், டிவி விளம்பரங்கள், தூதுவர்கள், அது சார்ந்த கமிஷன் ஏஜென்சிஸ், மற்றும் தகவல் செய்தி தொடர்பாளர்கள், அதனுடைய ஏஜென்சிஸ், விரிவுரையாளர்கள் மற்றும் கல்லூரி பேராசிரியர்கள், ஆசிரியர்கள், ஆடிட்டர், வக்கீல், ஆசிரியர், கணக்கர், ஜோதிடர் இந்த தொடர்புகள் வழியாகவும் உங்களுக்கு பண வரவுகள் கமிஷன் ஏஜென்சிஸ் மூலியமாகவும் கொடுக்கல் வாங்கல் லேவாதேவி, கடனுதவி இந்த தொடர்புகள் வழியாகவும் உங்களுக்கு பண வரவுகள் ஏற்படக்கூடும். இந்த தகவல்களை நான் கூறிய மேற்கூறிய தேதிகள் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மேற்கூறிய தேதிகள், தொடர்புகள், பணம் வரும் வழி, லாபங்கள் எந்த வழியில் வரும், எப்படி முதலீடு செய்தால் எந்த வகை லாபங்கள் ஏற்படும் என்பதை இந்த காணொலியில் கூறியுள்ளேன். இதை நீங்கள் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மாதத்தில் நன்றாக கேட்டு தெரிந்து தெளிவு பெற்று உங்களுடைய முதலீடுகளை சிறந்த வண்ணம் செய்து லாபங்கள் அதிகம் ஈட்டுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். இதை உபயோகித்து பயன்பெற வேண்டும். நன்றி, வணக்கம்.